கடவுள்களை பொம்மைங்க மாதிரி வச்சு வருஷா வருஷம் இன்னும் சில கடவுள்களுக்கு வருஷத்துல நாலஞ்சு தரம் கல்யாணம் செய்யறோமே, அது எதுக்கு? சாமிக்கு உண்மையிலேயே பொண்டாட்டி தேவைப்பட்டா போன வருஷம் செஞ்ச கல்யாணம் என்ன ஆச்சுன்னு கேட்க வேணாமா? விவாகரத்து ஆயிடுச்சா? தள்ளி வைக்கப்பட்டுச்சா? இல்லைன்னா ஓடி போயிடுச்சா? இல்லைன்னா செத்துச்சா? நாமாவது யோசிக்க வேணாமா? எதுக்காக வருஷம் வருஷம் கல்யாணம்? அந்த கல்யாணத்துக்கு கொட்டு முழக்க ஆடம்பரம், பண செலவு ஏன்? கண்டபடி பதார்த்தங்களை பாழாக்குறது எதுக்கு? இந்தபடி வருஷத்துக்கு எத்தனை உற்சவம், எங்கெங்க உற்சவம், இதுங்களால மக்கள் இதுவரை அடைந்த பலன் என்ன? நம் மக்கள் படிப்பு விஷயத்துல நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் தற்குறி. நம்ம நாடோ உலகத்திலேயே ரொம்ப ஏழையான நாடு அப்படிங்கிறோம். ஒரு மனிதனுக்கு தினம் சராசரி ரெண்டு ரூபா கூட வரும்படி இல்லை அப்படின்னு சொல்றோம். இப்படிப்பட்ட நாம இந்த கடவுளுங்களுக்குன்னு எவ்வளவு செல்வங்களை பாழாக்குறோம் அப்படின்னு யோசிக்கிறோமா?